ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் எட்டரை லட்சம் குழந்தைகளே பிறந்தன பாருங்க தமிழ்நாட்டில் கடந்த ஆறு ஆண்டுகளில் குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்தது பதினோரு சதவீதம் சரிவு நான் உள்ளலாம் போய் படிக்கலை உள்ள அவங்க தினத்தந்தி காரங்க நியூஸ் என்ன போட்டிருக்காங்க அது எனக்கு முக்கியம் இல்லை பட் இந்த செய்தி எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது ஏனென்றால் ஒரு சாங் ஒன்று இருக்கும் போதே இறக்கின்ற போதே பிறக்கின்ற மனிதன் அதனால் நம்ம இங்கே பார்த்துட்டு ரொம்ப வருடங்களுக்கு முன்பாலே நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அந்த குடும்பக் கட்டுப்பாடு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருந்தது ஒன்றுக்கு மேல் ஒன்றுக்கு மேல் எப்பொழுதும் வேண்டாம் இரண்டிற்கு மேல் எப்பொழுதும் வேண்டாம் நான் என்ன சொல்கிறேன் குழந்தைகளே வேண்டாம் என்கிறேன் கல்யாணம் வேண்டாம் ஆமாம் திருமணங்கள் வேண்டாம் ஆமாம் செக்ஸ் வேண்டும் அவ்வளோதானே தவிர குழந்தைகள் வேண்டாம் பாவம் அதுங்க படுற துன்பம் கஷ்டம் ஐயோ பா நான் தாங்க முடியல இந்த உலகத்தை நான் ரொம்ப உலகத்தில் ரொம்ப அதிகமான நேசிக்கிறது குழந்தைகளை அப்படிப்பட்ட குழந்தைகளை பெற்று நடு ரோட்டில் பிச்சை எடுக்கும் குழந்தை தொழிலாளர்களாக வைத்திருக்கும் இந்த மாதிரி சமூகம் நல்ல சமூகம் இல்லை இந்த அரசு நல்ல அரசு இல்லை இந்த மாதிரி குழந்தைங்களை பெற்று எடுக்கிற பெற்றோர்களும் நல்லவர்கள் அல்ல தயவு செய்து இதுக்காக மகிழ்ச்சி அடையுங்கள் விருதுநகர் ஜனவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருதுநகர் அருகே பட்டாசு ஆலை வெடி விபத்து ஆறு தொழிலாளர்கள் உடல் சுதரி பலி உயிர் இழந்தவர்கள் குடும்பத்துக்கு தலா ரூபாய் நாலு லட்சம் அரசு உதவி வெடி விபத்து ஏற்பட்ட பட்டாசு ஆலை அரை தரை மட்டமாகி கிடப்பதை படத்தில் காணலாம் தினத்தந்தி தலைப்புச் செய்திகள் சென்னை பொங்கல் பண்டிகையை ஒட்டி பதினேழாம் தேதி விடுமுறை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஆறு நாட்கள் தொடர் விடுமுறை அன்பானவர்களே இளம் பிள்ளைகளே அப்புறம் இளைஞர்கள் வாலிபர்கள் பெரியவங்க எல்லாருக்கும் சொல்கிறது பாருங்கள் அதாவது சாக்கடையில் இறங்கி சாக்கடையை சுத்தம் செய்ய முடியும் எப்படி சாக்கடையில் இறங்கி சாக்கடையை சுத்தம் செய்ய முடியும் சாக்கடையில் முழுகி சுத்தம் செய்ய முடியுமா சாக்கடைக்குள்ளார நீ மூழ்கிட்டே வச்சுக்கோ சாக்கடையை க்ளீன் பண்ண முடியுமா முடியாது செத்து தான் போயிடுவோம் மடிந்து விடுவோம் இன்றைய சூழ்நிலை அப்படி தான் இருக்கும் இன்றைய காலம் அப்படி இருக்கிறது சமுதாயம் ஆகட்டும் அரசு ஆகட்டும் பெற்றோர்கள் ஆகட்டும் இல்லை நம்ம நம்ம வேலை செய்யக்கூடிய ஒரு ஆஃபீஸுங்க அது இது லோட்டு லோஸ்ட் கார்பரேட் கம்பெனி எல்லாமே வந்து சக்கடையாக இருக்குது அதில் இறங்கி தான் வேலை செய்யணுமே தவிர மூழ்கி வேலை செஞ்சால் சுத்திடுவோம் ஸோ பிள்ளைகள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா இப்போவே இந்த வந்து இறங்கி சுத்தப்படுத்திடணும் இப்படியே விட்டா நாளைக்கு அது மொழி நீ வேலை பொழுது நீ செத்து விடுவேன் நாளைக்கு உன் பிள்ளைங்க உன் குழந்தைங்க உன் எதிர்காலம் என்ன ஆகும் ஆ ஸோ நீங்கள் கேள்வி கேட்கணும் களம் களம் இறங்கி வேலை செய்யணும் சும்மா வந்து செத்து போனதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட் உங்களுக்கு ஏதாவது செய்யணும் நேற்று கூட இங்கே எங்கேயோ விக்ரவாண்டி எங்கேயோ ஒரு ஸ்கூல் பாப்பா ஒன்று இறந்து போச்சு கேட்டால் என்னது ஒரு சேர்த்த பேர் இருந்தம்மா இன்னமும் சொல்லுவாங்களே பாரு அது ட்ரைனேஜா ஏதோ ஒரு காரணம் செப்டிக் டேங்கில் ஊந்துச்சான் என்ன கொடுமை இதெல்லாம் அப்போ அந்த இங்கே எங்கேயுமே சரி அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இல்லை அது ஸ்கூல் ஆகட்டும் கம்பெனி ஆகட்டும் வீடு ஆகட்டும் எங்கேயுமே அட்மினிஸ்ட்ரேஷன் ஒழுங்குமுறைப்படுத்துதல் தலைவன் குடும்ப தலைவி குடும்பத்தலைவன் அப்புறம் அரசியலில் தலைவன் யாருமே இங்கே சரியில்லை இதனால் என் செல்ல பிள்ளைகள் குழந்தைகள் பாவம் அந்த குழந்தைகள் என்ன பாவம் செய்தது அந்த குழந்தை உன் காம வெறி நீ பாட்டு பெத்து போட்டுருவேன் அது பாட்டு ரோட்டில் போய் பிச்சை எடுக்கிறது நல்லதா ஸோ ஏன் செல்லங்களே அன்பு பிள்ளைகளுக்கு பாருங்கள் நல்லா பாருங்கள் இளம் பிள்ளைகளே சாக்கடையில் இறங்கி சாக்கடையை சுத்தம் செய்ய முடியும் ஆனால் சாக்கடையில் மூழ்கி சுத்தம் செய்ய முடியாது மழிந்து விடுவோம் அதுதான் இன்றைய உங்கள் நிலை இப்பொழுதே சமுதாயம் என்ற சாக்கடையை சுத்தம் செய்ய தயாராகுங்கள் காலம் கடந்து எல்லாமும் அப்புறம் என்ன அது சுடுகாடாய் மாறிக்கொண்டிருக்கிறது எல்லாம் காலம் கடந்து சுடுகலா நீங்கள் புரட்சி பூக்கள் சரியா நன்றாக மலர்ந்து வாசனை தந்து இனவிருத்தி செய்ய வேண்டியவர்கள் முலையிலேயே கிள்ளப்படக்கூடியவர்கள் அல்ல முக்கிலேயே காய்ந்து கருகி சுருங்கி செத்து போபவர்கள் அல்ல ஸோ பார்த்தீங்கன்னாக்கா விழித்து கொள்ளுங்கள் கேள்வி கேளுங்கள் உன்னையை நீ அறிவாய் எழுச்சி அடையுங்கள் கேள்வி கேளுங்கள் ரௌத்திரம் கோபம் கொள்ளுங்கள் கோபம் கொள்ளுங்கள் பாரதி கோபம் கொண்டானே அந்த மாதிரி கோபம் கொள்ளுங்கள் நேர்மையுடன் வீர நடை போட்டு உன்னையும் குடும்பத்தையும் உறவினர்களையும் உன் நண்பர்களையும் கண் காணிப்பதில் கவனம் செலுத்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள் என் செல்லங்களே என் பிள்ளைகளே நன்றி அன்பானவர்களே இந்த பதிவு வந்து நீதிமன்றங்களுக்கு உண்டான உண்டா உண்டான ஒரு பதிவு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே கூட இது வந்து பொருந்தும் என்று நான் கருதுகிறேன் இது என்னுடைய சொந்த கருத்து நம்ம இதில் இதில் யாருடைய குறிக்கோடு இல்லை எதுவாக இருந்தாலும் அது நான் தான் சொல்கிறேன் இது என்னை தான் சாரும் ஸோ நான் என்னன்னா அந்த தமிழ்நாட்டில் உள்ள மொத்த நீதிமன்றங்களும் தமிழ்நாட்டில் எவ்வளோ நீதிமன்றங்கள் இருக்குது எவ்வளோ இருக்கும் இல்லை எல்லா நீதிமன்றங்களும் தாமாக முன் வந்து அந்த அந்த பட் மோட்டோவாக ஏதோ சொல்கிறாங்கல்ல ஜூமோட்டோ அந்த மாதிரி தாமாக முன் வந்து வாரத்தில் ஒரு வழக்கை வாரத்துக்கு ஒரு வழக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா நீதிமன்றங்களும் ஓ வாரத்துக்கு ஏதோ ஒரு ஊர் ஒரு வழக்கை ஒன்று கையில் எடுத்துக்கணும் தாமாக முன்வந்து அந்த வழக்கை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் மக்கள் அனைவரும் மிக மோசமாக கருதப்படும் மக்கள் ஐயோப்பா இந்த மாதிரி ஒரு கேஸாக ஏன் அந்த கேஸ் இத்தனை ஆண்டுகள் இப்படி நாறிக்கொண்டிருக்கிறது நியாயமே இல்லையே இப்படி அரசியல்வாதிகளும் கபோதிகளும் காசை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து இந்த கேஸை திசை திருப்புகிறார்களே நியாயமே அநியாயம் நியாயமே கிடைக்காதா அந்த மாதிரி நியாயமே கிடைக்காதா இதேவா இதற்கு மேலும் நாங்கள் வாழ வேண்டுமா எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது நீதிமன்றமும் கை விட்டு விட்டது என்று கதறி கதறி அழக்கூடிய வழக்குகள் ஏகப்பட்டது இருக்கிறது அது திருமணம் அதை டைவர்ஸ் கேஸாக இருக்கட்டும் குழந்தை கொலையாக இருக்கட்டும் பாலிபல் கொலையாக இருக்கட்டும் இல்லை திருட்டு கொலையாக இருக்கட்டும் இல்லை பத்து பேர் இருபது பேர் முப்பது பேரை கொண்டுட்டு அழகாக சுற்றிட்டு இருக்கான் இது எல்லாருக்குமே தெரியுது எப்படி இது நீதிமன்றம் அனுமதிக்குது எப்படி இந்த வக்கீல் எடுத்து விடுறான் எப்படி இந்த வக்கீல் வந்து மனசாட்சியே இல்லாமல் வாழறான் எப்படி இந்த நீதிமன்றம் வந்து இதை தடுக்க வந்து சும்மா அந்த கட்டுக்கதைகள் சினிமா கதைகள்லாம் சொல்லாதீங்க அதிகாரம் உள்ளவர்கள் அரசியல் அரசியல் குப்பை தொட்டி அதிகாரம் யாருக்கு இருக்குது கலெக்டர்கள் இருக்கு கலெக்டருக்கு இருக்குது போலீஸ்காருக்கு இருக்குது அதிகாரிகள் இருக்கு அதிகாரம் இருக்கு அவன் தண்டிப்பு அவன் எமனா இருந்தாலும் தண்டிக்கிற அதிகாரம் படைத்தவர்கள் நீதிபதி அப்புறம் வந்து போலீஸ்காரர் அப்புறம் வந்து அந்த மாதிரி அதிகாரம் பெற்றவர்கள் கலெக்டர் ஸோ நீங்கள் ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க ஏன் உங்கள் மனது என்னாச்சு கல்லாயிச்சா அந்த சாமி தான் நீ குமுறை சாமிக்கு தான் கல் இல்லை மயிர் இல்லை மண் இல்லை எதுவுமே இல்லை அது ஒரு சும்மா தண்ட கருமாந்திரம் அந்த கருமாந்திரத்தை நீ வந்து குமுறீங்க வரீங்கள மக்கள் அவன் ஜோத்துல வாழற நீதிபதியே ஏ போலீஸ்கார அவன் அவன் வரி ஏழைய அவன் காசை வாங்கி சம்பளமா வாங்கி உன் குடும்பத்தை காப்பாத்துற நீ இந்த மக்களை ஏன் கண்டுக்கல கதறாயன் அழுவுறாயோ நீதிமன்றமும் கைவிட்டு விட்டதே இறைவா நான் எங்கே போவேன் ஏன் எங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி கதறலாம் ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை நீதிமன்றங்கள் தானாக முன் வந்து ஒவ்வொரு வாரத்திற்கு ஒரு வழக்கை எடுத்து அவர்களுக்கு நியாயத்தை தே தேடித்தா நியாய தீர்ப்புக்கு அவர்களை கொண்டு வா அவர்களுக்கு செய் இயற்கை கொஞ்சமாவது உன் மீது கவனத்தை செலுத்தி உன்னை வந்து வரக்கூடிய பேரிடர்களில் பேராபத்துகளில் சுனாமியில் உன்னை காப்பாற்றும் நீதிமன்றம் தயவு செய்து அந்த மாதிரி வழக்குகளை தானாக முன்வந்து எடுங்க ஐ மைடியர் போலுவுட் பேப்பர்ஸ் வியூவர்ஸ் சில்ட்ரன்ஸ் அப்புறம் ஆ உலக கண்மணிகள் பெண்மணிகள் ம் உலக உலக கண்மணிகள் பெண்மணிகள் ஆமாம் தாயிர் சிறந்ததொரு கோவிலும் இல்லை தந்தை சொல் மிக்கதொரு மந்திரமும் இல்லை ஓகேவா ஸோ அந்த மாதிரி ஏதோ ஆமாம் காலம் காலம் கால காலமாக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி ஆ நம்ம பிழங்க பெருசாக வரணும் நம்மளை வயதான காலத்தில் காப்பாற்றணும் அப்படி ஒரு காலம் இருந்தது இப்போ அந்த காலம் இல்லை இது ரொம்ப பயங்கரமான ஒரு கொடூரங்கள் காம கொடூரங்கள் வாழும் காலம் இது ஆனால் அதிகான அதிகான அதிகம் இருந்து இன்று வரை ஸோ அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன் ஸோ உலக கண்மணிகள் பெண்மணிகளே ஆ கத்தல் எப்படி ஆண ஆதிக்கத்தில் காலம் காலமாய் சிக்கி சீரழிந்து இன்று நேற்று முந்தாணியத்து இல்லை காலம் காலமாய் ஆண ஆதிக்கத்தால் சிக்கி சீரழிந்து குழந்தைங்க பெற்று கொடுக்குற ஒரு மிஷின் அவள் தான் ஜஸ்ட் அ மிஷின் குழந்தைங்க பெற்று கொடுக்குற ஒரு மிஷின் அப்புறம் அவர்களை வந்து வளர்த்து அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அதுக்கப்புறம் துணி மணிங்களை துவச்சி அதுக்கப்புறம் சமையல் செஞ்சு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் வா இன்றைக்கி பெண்கள் அப்புறம் வேலை வெட்டிக்கு போகணும் சரி ஹவு பா ராத்திரி லேட்டாக தூங்கி ஆ அவன் அவங்க அவன் புருஷங்காரங்க அவன் பண்ணுற குடி குடிச்சிட்டு வந்துருப்பான் அப்படி கசக்க கசக்குன்னு கசுவான் அவங்க கூட படுக்கணும் படுக்களெலாம் அடிப்பாங்க ஸோ இதை எல்லாம் தாங்கி அப்பா அதுக்கப்புறம் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு குளிச்சுட்டு பள்ளிக்கூழி வெளிக்கிட்டு அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு சமையல் கிமையல் தூணி மயில் மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் துவச்சு அப்புறம் அதுங்களுக்கு ஸ்கூலுக்கு டிஃபன் கிஃபன் எல்லாம் கட்டி கூப்பிட்டு கூட்டுன்னு போய் விட்டுட்டு வரணும் இல்லை ஆட்டோக்காரங்கிட்ட அனுப்பணும் இல்லை எப்படியோ ஒன்று ஸ்கூலுக்கு அமுச்சுட்டு அதுக்கப்புறம் சோ பா சாப்பிட்டு சாப்பிடாமையும் அதுக்கப்புறம் இன்னும் ட்ரெஸ் பண்ணிக்கினு பேகை தூக்கி தோட்டில் போட்டுக்கணும் ஆஃபீஸுக்கு போனால் அங்கே ஒரு திருட்டு பையன் வந்து உரம் கசுவான் பிடிச்சி கசக்குவான் எல்லாம் பண்ணுவான் எல்லா துறையிலையும் சொல்றேன் ஒரே ஒரு துறை மட்டுமல்ல சாக்கடை அழுடுறதில் இருந்து சந்திரன்ல எவனாவது டீ கடை வச்சுருந்தானோ அங்கேயும் இது நடக்கும் டாக்டர் தான் செய்வான் போலீஸ்கார்தான் செய்வான் ஐஜி தான் செய்வான் சினிமாக்காரன் தான் செய்வான் இல்லை எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு இழைக்கப்படுகிற இந்த பாலியல் கொடு கொடுவை உலகம் பூரா இருக்குது உலகம் பூரா இருக்குது இது தடுக்கப்பட வேண்டும் ஸோ இப்படி என்னது எல்லாம் கஷ்டப்பட்டு போய் வேலை வேட்டிக்கு போய் அப்படியே இதோ சம்பாதிச்சு அங்கே இங்கே அடிபட்டு அவன் இஷ்டப்பட்டு அவன் கசக்கிறது அவன் கசக்கிறது இடிக்கிறது எல்லாத்தையும் தாங்கி வெளியே சொல்ல முடியாமல் வெளியே சொன்னால் எங்கள் மானம் போயிடுமோ எங்கள் அசிங்கம் ஏற்பட்டுடுமோ எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சோறு போட முடியாதோ எங்கள் அவனா மூணு கல்யாணம் கட்டினதுக்கு அப்புறமே வேற ஓட்டிட்டு ஓடிடுவான் திருட்டுனா ஏ ஆனாதிக்கம் கேவலமான அணா ஆதிக்கம் இன்னும் முடியல இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது அவங்ககிட்ட படுத்து கொண்டு செஞ்சு இது மட்டும் இல்லை நீ வேலைக்கு போய் மாதம் அந்த சம்பளத்தை வாங்கி கொண்டு வந்து நீ பத்த பெண்ணுக்கும் சோறு போடணும் வேலைக்கு போகாத அந்த புருஷக்காரனுக்கும் சோறு போடணும் வேலைக்கு போகாத அந்த பயலுக்கு எல்லாம் உம்புள்ள நீ பற்றிய அந்த கர்மன் அந்த கம்நாட்டிக்கிட்ட பற்றல அதுவும் வேலைக்கு போகாது கஞ்சா குடிச்சிட்டு தண்ணியை போட்டுட்டு அங்கே பஸ் ஸ்டாண்டில் போய் அவளுக்காவது வந்து பின்னால் உட்கார வச்சுன்னு கொண்டு போய் ஊர் சுற்றிக்கணும் பீச்சில் சுற்றிக்கின்னு கடலை போட்டுன்னு இருக்கிற அந்த கம்நாட்டிக்கும் சோறு போடணும் இதெல்லாம் அவங்களோட கொடுமை அதுக்கு ரெண்டுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் நிச்சயம் இது கல்யாணம் கட்டிக்கிட்டு எங்கேயாவது தண்ணி கொடுத்துருவோம் போயிட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் பத்து நாள் ஒரு மாதம் இருந்துட்டு வாடகை கொடுக்க முடியும் திருப்பி வாங்க வீட்டுக்கே போகிறோம் அதுங்களுக்கு மறுபடியும் நீ அவங்க முடியாது போய் படுக்கணும் இல்லைனா ஒழுங்காக அவங்க கிட்ட அடிமை தனமாக கொத்தடிமை இருந்து வேலை பார்த்து திருப்பியும் வந்து மறுபடியும் இந்த தர்தல்களுக்கு தான் நீ சோறு போடுறதில்ல அப்போ இந்த மருமகன் ஒருத்தன் வருவான் மருமகள்னு ஒருத்தர் வருவான் அந்த கருமங்களுக்கு சோறு மட்டும் போடுறது இல்லை அந்த கருமங்கள் பத்து குழந்தைங்களை பற்றி கூட்டு வந்துருக்கோம் அந்த கருமங்களுக்கு சோறு போடணும் இப்படி எத்தனை நாளைக்கு பெண்ணை பெண்மணிகை என் கண்மணிகை இப்படி காலம் காலமாய் கண்ணீரையும் ரத்தத்தையும் வடித்து இந்த நாராதிகளுக்கு சோத்த போட்டு கொண்டிருப்பாய் சொல்லு என் கண்ணே என் என் செல்லமே எப்படி இது நாள் இப்படி இதை தாங்கிக் கொள்ள முடியுது வெளியில சொன்னா அது அப்படியே மீடியாக்காரன் திருட்டு தேவையா பையன் ஆமாம் அவனுங்க அவனுங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி பேசுவான் இன்னொருத்தன் அப்படி பேசுவான் இன்னொருத்தன் அப்படி பேசுவான் அவன் புருஷன் கூட என்னடி அவங்க கூட பட்டுனு இருக்கிற அழின்னு போட்டு அடிப்பான் இந்த கேவலமான சமுதாயத்தில் இந்த கேவலமான அராஜகமான காம கொடூரங்கள் இருக்கக்கூடிய இந்த உலகில் எத்தனை நாளில் துன்பத்தில் வாழ்வாய் நான் புதுமை பெண் புதுமை பெண் என்ன எங்க நீ புதுமை பெண்ணாக இருக்கு எல்லாத்தையும் ஒளிச்சு வைக்கிற பெண்ணாக தான் இருக்கு உனக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை ஏன் நீ வெளியே சொல்வதற்கு கலகுகிறாய் தயங்குகிறாய் சொல் ஏ அசிங்கப்படுத்துகிறான் கெவுளைப்படுத்துகிறான் உன் வலி உன் துன்பம் துயரம் எவ்வளோ வேதனை அவ்வளோத்தையும் தாங்கிக்கிட்டு உனால் எப்படி அதை மறைத்து விட்டு ஒழித்து விட்டு இந்த கர்மாந்தரம் பொறுத்து உங்களுக்கு போய் சோர் பொண்ணுன்னு சொல்லி வேலை செய்கிறேன் சொல்லு பாறைகள்லாம் அப்படிலாம் கிடையாது பாடல் எட்டி மூஞ்சி மேலே அடிச்சு தொட்டி விட்டு ஓடாண்டுருவான் வாட்ரு அடித்து பின்னி பெட்ல எடுத்துட்டு அவங்களுக்குலாம் நல்லா அவங்க இப்போ பாரு அதுதான் கல்யாணம் ஆனால் அது வேணாம் இது வேணாம் ஒரு மயுரம் வேணான்னு சொல்லிட்டு உலகம் என்று மிகப்பெரிய அளவில் மாறிக்கொண்டிருக்கிறது நான் ஒன்று சொல்கிறேன்னு கேட்டுக்கோ எங்கே பார்த்தாலும் நோய் பரவுது வைரஸ் வருது இப்போது சீனாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மா குடூரமான ஒரு வைரஸ் கிளம்பிருக்குது அது எப்போ சென்னைக்கு வரும்னு சொல்ல முடியாது எப்போ தமிழ்நாட்டுக்கு வரும்னு சொல்ல முடியாது எப்போ எல்லாரையும் காலி பண்ணணும்னு சொல்ல முடியாது இப்போ நீ ஏன் மறைக்கிறாய் ஏன் ஒழிக்கிறாய் ஏன் பயந்து வாழ்கிறாய் உனக்கு ஏற்படும் துன்பங்களையும் துயரங்களையும் எத்தனை நாளைக்கு முன்குள்ளரிச்சி மறிச்சி அதனால அதனால்தான் உனக்கு கேன்சர் வருது அதனால்தான் உனக்கு ஹார்ட் அட்டாக் வருது அதனால்தான் உனக்கு நோய் நொடிகள் வருகிறது தைரியமாக புறப்படும் புதுமை பெண்ணு ஒட்டின்ற புரிசு வேலைக்கு பண்ணலையா சிறப்பாளே அடித்து சாவிச்சு கொண்டு போட்டுரு புள்ள வேலைக்கு போகலையா கொண்டு போட்டுரு சினிமா படத்தில் தான் வந்து நந்தா படத்தில் என்ன வசம் கொடுப்பாளாம் தாய் தங்கப்பதக்கம் சிவாஜி கணேஸ்வர் படத்தில் தான் வந்து புள்ளையே அவர் சுடுவானா என்னையா சினிமா மயிறு சினிமா சினிமாக்காரன் அந்த தேவடியா பசங்கள் சினிமாக்காரன் பசங்களால் தான் இந்த மாதிரி நிறைய தவறுகள் இருக்குது நடக்குது ஸோ நான் சொல்கிறேன் பார் நீ வந்து உன் நீ வந்து இந்த அந்த குடும்பத்தை உன் புருஷனை அவன் பிள்ளை நீ காப்பாற்றுறதுக்காக நீ வேசியாகி போகிறாய் உன்னை அவன் ரொம்ப ஈஸியாக ஏமாற்றுறான் உன்னை ஈஸியாக கொடுமைப்படுத்துறான் ஈஸியாக வெளியில் போய் முன்னாடி சொல்ல முடியல வீடியோ எடுத்து வச்சு மறட்டான் வேறலாம் நீ கவலைப்படாத வீடியோ எடுத்த எடுத்துகிட்டு போகிறான் எடுத்துகிட்டு போகிறான் நடிச்சு அப்படின்றான் அதே செல்ஃபோனை புட்டிங்கி அவனை நச்சு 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 நட்டி அதில் பேட்ரி இருக்குது நல்லா வெடிக்கும் அப்படிதான் வருது அந்த அப்படியே நான் மூஞ்சி வேலையே குத்துன்றான் சி அது மாதிரி வேலைக்கு போய் இவர்களை காப்பாற்றலாமே என்று துணிந்து நீங்கள் வேலைக்கு போனால் படுக்க கூப்பிடுறான் அங்கேயும் படுக்க கூப்பிட்றான் சரி மறுத்தால் பாலியல் பலாத்காரம் பண்ணுறான் அதையும் பண்ணுறான் அதையும் தாங்கிக்கிறேன் இப்படி ஆமாம் நீங்களும் இதை எப்படி வெளியே சொல்வது சொன்னால் நீதி கிடைக்காது மானம் தான் போகும் போய் வெளியே சொன்னால் நீதி கிடைக்குமா கிடைக்காது தாழ்மாராக பேசுவான் அசிங்க அசிங்கமாக பேசுவான் நீதியும் கிடைக்காது சட்டமும் சரி இல்லை கவர்மெண்ட்டும் சரியில்லை புருஷனும் சரியில்லை அப்பனும் சரியில்லை யாருமே சரியில்லை எத்தனை நாளைக்கு இப்படி நீ பாலியல் துன்பத்துக்கும் கொத்து அடிமையாக இவங்க கஷ்டத்துக்கும் சொல்கிறான் நெருப்பு ஊற்றுறான் குடிக்கு தண்ணி வாயில் ஊற்றுறான் என்ன கருமடா அளவடா இதெல்லாம் ஸோ இப்படி கேவலமான ஒரு நாட்டில் நீ வாழ அசிங்கமான ஒரு நாட்டில் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற எத்தனை நாட்களுக்கு மூடி வரத்து பொத்தி பொத்தி வாழ்வீர்கள் உள்ளால் எவ்வளோ நாளைக்கு நீ இப்படி பொத்தி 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 உன்னால் வாழ முடியும் வெடிச்சிடும் இதையும் வெடிச்சுடுவோம் ஹார்ட் அட்டாக் வந்துடும் ஏற்கனவே உனக்கு லட்சக்கணக்கான நோய் இருக்குது இதில் இது இது ஒன்றா ஸோ மைடியல் கண்மணிகளை மறைக்கலாம் அவன் உங்களை கற்பழித்து குழந்தைக்கு எடுத்தான் அவன் வந்து நீ மறைக்கிற அவன் கற்பழித்தான் குழந்தைய கொடுத்துட்டான் அது எட்டு மாதம் ஒன்பது மாதத்தில் காட்டி கொடுத்துருவேன் சிந்தித்து பாரு இட்டு மாசம் ரொம்ப வயிறு காட்டி கொடுத்துடும் அவன் ஒன்று இருட்டில் வச்சான் இல்லை பகலில் வச்சான் இல்லை வாயில் எடுத்துருந்தோம் மூக்கில் வந்து ஏதோ மயக்க மருந்தை போட்டு வச்சான் எப்படியோ பண்ணான் கற்பித்தான் அவனால் என்ன இல்லாமல் பண்ணிவிட்டான் அனியும் மறைச்சல ஆனால் உன் வயிறு மறைக்காதே சார் கண்மணியே பெண்மணியே உன் வயிறு மறைக்காது கண்மணியே பெண்மணியே நாளைக்கு அது வந்து உலகத்தாருக்கு தெரியும்போது உன் உயிர் போயிடுவேன் உயிர் அந்த இடத்துல எப்படி போயிடுது அந்த இடத்துல நீ உன்னை மாய்த்து கொள்ளும் பொழுது நீயும் சித்துருவேன் அந்த குழந்தையும் சித்துருவேன் ரெண்டு உயிரை நீ கொலை செய்வேணமா சொல்லு ரெண்டு உயிர்களை நீ பறிக்க வேண்டுமா சொல்லு அதற்கு உனக்கு துயரத்தை தருபவன் உனக்கு ஆபத்தை தருபவன் இந்த ஆணாதிக்கம் இந்த திருட்டு தமிழ்நாட்டு எச்ச பயனை உன்னை கெடுக்க வரும்போதே உன் பல் பல்லு இருக்கே தாலியே கடிச்சு கடித்து கடிச்சு கடித்து அவன் உயிரை நீ எடுக்கலாமே கொலவரையில் கடித்து டிராக்கலாம் மாதிரி அந்த ரத்தத்தை உரியலாமே ஏன் செய்ய மாட்ட ஏன் துணிய மாட்டுற என்ன என்னதான் தான் என்னக்கு இருந்தாலும் சாவு ஆறிலும் சாகு நூறிலும் சாகு நீ என்ன அப்படியே கலம்பூரா வாழப்போறியா என்ன கார் வாங்கிடுவா இல்லை பங்களா வாங்கிடுவா இல்லை கார் வாங்கிடுவா எதை வாங்குவோம் எதுவுமே நீ வாங்க மாட்டேன் மானம் தான் போவோம் அசிங்க தான் படுவேன் கண்ட வயலும் உன்னை வந்து ஆமாம் பாலியல் பலாத்காரம் பண்ணி அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஒன்று ஏச்சி மிதித்து கொன்று கொன்னு கொன்னு எத்தனை நாளைக்கு இப்படியே சகப்புகிறேன் சொல்லு என் கண்மணியே என் கண்மணியே பாரதியார் இந்த மாதிரி பெண்களை அவன் எதிர்பார்க்கவில்லை புதுமை பெண்களை தான் அவன் நேசித்தான் செல்லம்மாவும் அதற்குத்தான் வந்து யார் பாரதியுடைய மனைவி செல்லம்மாவும் செல்லம்மாவுக்கு ஏன் பாரதி அவ்வளோ பிடிச்சிது பா ஒரு புதுமை பெண் வேண்டும் என்று இந்த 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 இவன் இவ்வளோ ஆதங்கப்படுகிறான் இவன் எப்பேற்பட்ட ஒரு ஆம்பளை இவன் எப்பேற்பட்ட ஒரு சிறந்தவன் இவன் எப்பேற்பட்ட ஒரு கவிஞன் சொல்லிட்டு இருந்தான் பாரதி வந்து அந்த கவிதைகளை எல்லாம் வந்து அவன் பாட்டி எழுதி போட்டு போயிடுவான் அதுதான் சேர்த்து சேர்த்து வச்சு அதுதான் பாரதியை வந்து பாரதிக்கு ஒரு பாரதி அதுதான் சுவர்யருக்குன்னா சுவர்ந்தால் தான் சித்திரமா இன்னும் சொல்லுவாங்களே அப்படி பார செல்லமா இல்லை என்றால் பாரதி இல்லை அப்படிப்பட்ட ஒரு பெண் இனத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கருமாந்திரம் பிடிச்ச திட்டு பசங்களுக்கெல்லாம் வேலைக்கு போய் சோறு போடுற அந்த கமலாட்டி வேலைக்கு போக மாட்டேன் பிள்ளை வேலைக்கு போக மாட்டேங்குது ஒரு இனி பெற்ற அந்த பொண்ணும் போய் அவனே கட்டிக்கின்னு வந்து பிள்ளைங்களை உழை வந்து உட்காந்துருக்கு அதுக்கும் போய் நீ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து போட முடிஞ்ச அளவுக்கு போடுற அப்படி இல்லையா வேசியாகி மாறி கொண்டு வந்து காசு வந்து அதுங்களுக்கு போகிற நியாயம் ஏழு உலகம் ஒன்று கொண்டுடும் இயற்கை உனையை கொண்டுடும் இயற்கை வந்து தானாகவே உன்னை அடிச்சு மூஞ்சி கீழே கீசிடும் பார்த்துக்க பெண்ணு இவனுக்கு அடிச்சுட்டு வந்து நாசப்படுத்துன்ற அடி பின்னு அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான் புரியுதா பணம் பத்தும் செய்யும் ஆமாம் அவன் பணம் வச்சிருக்கிறான் அவன் பத்தும் செய்வான் ஆனால் என் பெண்ணே அழகிய பெண்ணே அழகிய மங்கையே தங்க தேரே உங்ககிட்ட பல் இருக்குது நகை இருக்குது காலில் செருப்பு இருக்குது இது மூனை காட்டிலும் மிகச்சிறந்த ஆயுதம் உலகத்தில் எதுவுமே கிடையாது ஆமாம் உன் பல்ல விட சிறந்த ஆயுதம் கண்ணும் கிடையாது கத்தியும் கிடையாது உன் கைகளில் நகம் வாழ்கிற அதில் போய் பாலிஷை போடுற நெயில் பாலிஷ் மயில் பாலிஷ் அந்த நகரத்தில் அப்படின்னு நான் போய் நவிக்கின்னு போயிடும் செய் அதெல்லாம் செய்தி தாங்க இந்த காலம் நல்ல காலம் இல்லை இது மக்கள் நல்ல மக்கள் இல்லை அரசாங்கம் இல்லை எவனா இருந்தாலும் ஒரு பெண் மட்டும்தான் தான் இந்த உலகில் ஆமாம் சக்தி பெற்றவர் பவர் அவளை இப்படி நாசம் பண்ணுறான் அவர் கமலாட்டி கஞ்சா குடிச்சிட்டு தண்ணியை போட்டுட்டு குடியை குடிச்சிட்டு கல்ல களவாடி திருட்டு பையன் ஆட்டை போடுறவன் ஒரு இருந்தால் கூட போடுவாயில்ல சரி கொஞ்சம் மன்னிச்சு ஓடும் அவன் மிகப்பெரிய கொடுறான் கம கொடுறான் இவர்களை வந்து நீ வந்து அவனுக்கு படுக்கையை பிடித்து சோத்த போட்டு அவனை நீ வாழை வைத்து கொண்டுருந்தா கண்டிப்பாக இயற்கை உன்னை கொண்டுடும் பார்த்துக்க ஸோ உலகத்துக்கு நம்ம வேசியன்று அழைக்குமே நீ நாளைக்கு வயிறு காட்டிவிடும் உன்னை எவன் பிள்ளது எவன் வீட்டு பக்கத்து விட்டுக்காரன்னா எக்கத்து விட்டுக்கு மனக்கு பட்டு தான் தெரியும் அது எவன் பிள்ள நீ வேறு எவனுக்கும் தெரியாது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தேவையா ஸோ ஆமாம் அப்படிப்பட்ட கேள்விகள் உனக்கு வந்துடும் எவன் பிள்ளை எவனுக்கு பட்ட அப்படி கேள்வி வந்துடும் ஸோ துணிந்துரு எழுந்துரு துளிச்சல் கோள் ஒன்னையே நீ அறிவா இனி ஒரு சிங்கப்பெண் நீ இந்த உலகத்தை ஆட்டிப்படைக்கக்கூடிய ஒம்பது சக்தி உனக்கு இருக்குதுன்றான் அப்படிப்பட்ட ஒரு ஒன்பது சக்தி பெற்றவள் அற்புதமானவளே தங்கத்தேரே அழகிய வந்து இன்பத்தை ஒரு பெட்டகம் நீ போய் பயந்து பயந்து கேவலமாக இல்லை உன்னிடமும் இல்லாத துணிச்சலா அமல இருக்குது அந்த ஆணாதிக்கத்தை அடித்து நொறுக்கு ஒருத்தன் ஒருத்தவனையும் கட்டி கட்டி அட்டி தெரு மேலே போட்டு மிரி அவன் மேலே ஏற்று அவன் மேலே ஏற்று கத்தியை எடுத்து மண்டையில் நண்டு மண்டையில் போடு போலீஸ்காரன் மயில் சட்டத்தவன் கையில் எடுத்துக்கிட்டே அவனையும் ஒரு போடு போடு எங்கள் எங்கே நீதி கிடைக்காது நியாயம் கிடைக்காது நீ கோர்ட்டுக்கு போனாலும் வேலைக்கு ஆகாது வக்கீலை எடுத்து விட்ருவான் நீதிபதி எனக்கு தெரியாதுன்ட்டு வேறு ஒரு நீதி பந்துடுவாங்க இங்கே நீதிபதிகள் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க போலீஸ்காரங்க ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க வக்கீல்கள் மட்டும் நிறையா இருக்கிறான் ஆமாம் வக்கீல்கள் ஏதோ பட்ட வக்கீல் இருக்கிறாங்க போலீஸ்கார் கம்மியாக தான் இருக்கிறார் நீதிபதிகள் கம்மியாக தான் இருக்காங்க உங்களுக்கு இங்கே நியாயம் கிடைக்காது வைக்கி திருட்டு ட்ராஸ்கல்ஸ் வக்கீல்கள் இருக்கிற வரைக்கும் ஆமாம் இந்த வக்கீல் இன்றைக்கி இருபத்தஞ்சி வருஷம் பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் ஜட்ஜி ஆகிடுவான் அப்போ மட்டும் நான் உண்மையாக பேச போகிறேன் இருபத்தஞ்சி வருஷம் பொய் பேசி பொய் பேசி பொய் பேசி பொய் பேசி திருடி ஊடு வாங்கி கார் வாங்கி எல்லா குற்றவாளிகளையும் வெளியே விட்டுட்டு அப்பா அவங்களெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்ப இந்த திருட்டு ராஸ்கல் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அப்புறம் ஜட்ஜி ஆகிடுவான் ஜட்ஜி ஆனதுக்கு அப்புறமா என் உண்மை பேச போகிறான் அன்னைக்கும் அவன் வந்து அதே தான் செய்வான் ஸோ என் அன்பு என் செல்லங்களே என் கண்மணிகளை என் பெண்மணிகளை உன் கையில் இருக்கக்கூடிய பற்கடும் கையில் இருக்கக்கூடிய நிக நகங்களுமே உனக்கு மிகச்சிறந்த ஆயுதம் பேனா காட்டிலும் பேனாவில் இருக்கக்கூடிய அந்த மை இருக்கிறதே ரத்தம் கலந்து எழுதுவான் பாரதி ரத்தம் கலந்து எழுதுவாரே எப்படி எனக்கு தெரியாது பட் நான் எழுதக்கூடிய ஒவ்வொன்றும் ரத்தம் என் பேனாவில் ரத்தத்தை பாமா செலுத்தி எழுதுகிறேன் அப்படி தான் இதுவும் கொஞ்சம் கோபம் வரக்கூடியதாக இருக்கும் ஆனால் நியாயம் கிடைக்க வேண்டுமே என்றால் அங்கே கோவப்பட்டு தான் வேண்டும் யேசுநாதர் கூட ஒரு சூழ்நிலையில் கோவப்படுறார் ஆமாம் சர்ச்சில் அவருடைய அவருடைய சேர்ச் அந்த மீன் தகப்பன் வாழும் இடத்தை வந்து வியாபார கூடவம் மாற்றிட்டே எங்கள நாயை இன்று சவுக்கு எடுத்து அடுக்கிறார் ஆமாம் இப்போ கூட நம்ம ஊரில் வந்த ஒரு அண்ணாமலை அவர்கள் சவுக்கு எடுத்து அடிச்சுங்க எனக்கு அதில் இஷ்டம் இல்லை அவர் அப்படி அடிச்சிருக்கக்கூடாது தப்பு லண்டன்லலாம் போயிட்டு இப்போ பொலிட்டிக்கல் சயின்ஸெல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு போய் சாட்டையை எடுத்து அடித்து கொள்கிறார் அதே சாட்டையை அவரை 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 அடிச்சிக்காம இந்த ஐயோக்கிய பசங்க திட்டு பசங்கள் அவன் முடிச்சு ஒரு முள்ள மாதிரி இல்லை மாதிரி டோட்டல் லிஸ்ட்டு அவர் கையில் இருக்குது அப்படியே ஒருத்தன் ஒருத்தனா அவனுங்களை தேடி போய் கண்டுபிடிச்சி அவனுங்களை சாட்டையால் அடிச்சிருக்கணும் அவனுங்களை சாட்டையால் அடிச்சிருக்கணும் அவனுங்களை சாட்டையால் அடித்து கொண்டுட்டு இவர் ஜெயிலுக்கு போயிருந்தா சூப்பர் மேன் அப்படின்னு நான் சொல்லுவேன் இது என் சொந்த கருத்து அவனே வந்து என்ன வேணா நெச்சிக்காய் இருந்தாங்கன்னா பண்ணிக்க ஐ டோன்ட் கேர் அபாவ் தாட் ஜான் பாஸ்கர் ஜான் பாஸ்கோ ஒருத்தவங்க தான் இப்படி இருக்க முடியும் இன்னைக்கு அவன் எப்படி இருந்தாலும் ஐ டோன்ட் கேர் அதை பற்றி என் என்ப கண் மணிகளே என் பெண் மணிகளே ஆன் ஆதிக்கம் அழிய வேண்டும் இன்னும் அழியலை அழிஞ்சிட்டதான் இவன் சொல்லுவான் ஆனால் அழியலை ஆனால் நீ நினைத்தால் மட்டுமே புதுமை பெண் உருவாக முடியும் நாளை உன்னை போன்ற பெண்கள் தான் பார்த்தியா அந்த அண்ணாமலை அண்ணாமலை வார்டு அண்ணாமலை பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம் இந்த மாதிரி ஏகப்பட்ட பல்கலைக்கழகங்கள் ஏகப்பட்ட ஸ்கூல்கள் எல்லாம் கஞ்சா தண்ணி பொண்ணு கிண்டுன்னு எல்லாம் கேலமாக போயிடுச்சு வாத்தியாரே வாங்கி கொடுக்கலாம் எல்லாருக்கும் தொடர்பு இருக்குது எல்லாம் வாட்ச்மேன் கிச்மேனு ப்ரொஃபஸர் கேன்டீன் கேண்டீன் அவன் இவன் எல்லோரு துணியோடும் தான் அங்கே வந்து ஒரு திருட்டு பையன் போகிறான் அந்த நிர்மலா தேவின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு லேடி ஓட்டுறவங்க ஏதோ ஒன்று அந்த ஏதோ ஒன்று பண்ணாங்க அந்த அம்மா கூட இப்போ ஜெயிலில் தான் இருக்காங்க போல இருக்குது அதே மாதிரி ஒரு சன் அதே மாதிரி ஒரு விஷயம் தான் அண்ணா பல்கலைக்கழகத்துலேயும் நடந்துருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் இதின் சொந்த கருத்து சேம் அந்த ப்ரொஃபஸர் க்ரொஃபஸர் ஆவன் இவன் அந்த பையன் மாமா பையன் அந்த பையன் யார் அந்த பகர் அவன் பேர் முன்னாடி ஞானசேகர் அவன் ஒரு மாமா பையன் புரியுதா அந்த காலேஜில் இருக்கிற பெண்களெல்லாம் மிரட்டி வீடியோ எடுத்து அடித்து விடுத்து சித்திர செய்து அரசியல்வாதிகளுக்கு பணக்காரங்களுக்கு கூட்டி கொடுக்குற ஒரு பையன் தான் அந்த மாமா பையன் ராஜேஷ் அவன் பேர் ஞானம் செய்கிற அவனெல்லாம் விட்டு வச்சுருக்கக்கூடாது எப்பயோ கொண்டு இருக்கணும் இன்னும் அவனை வச்சு ஃபிலிம் காட்டுனுங்கிறானுங்க அவனுங்க இன்னும் காட்டுவானுங்க அப்படியே தான் போகும் இது வந்து திருவு இல்லை இதுக்கு இதுக்கு தீர்வு பெண்கள் கையில் ஆயுதம் இருக்கிறது பெண்கள் கையில் நகம் இருக்குது பல் இருக்குது காலில் செருப்பு இருக்குது இது மூணு இது ஆயுத சாறை வரையும் அதுலேயே அடித்து கொள்ளலாம் அப்படியே அடித்து கொண்டுட்டு உன்னையும் கொண்டுக்கும் அதுதான் செய்ய முடியும் இப்படி நீ செஞ்சால் உலகம் சீக்கிரமாக வந்து தூய்மை விடும் எல்லாரும் இதை பின்பற்ற ஆரம்பிப்பார்கள் உன்னை ராணி மாதிரி போட்டுருவாங்க உன்னை கண்ணகி மாதிரி போட்டுருவாங்க நீ காலம் காலமாக உன்னுடைய பெயர் உலகம் முழுக்க அப்படியே இருந்து கொண்டே இருக்கோம் ஐயோக்கிய பசங்க செத்துக்கொண்டே இருப்பாங்க இதுதான் நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னாக்க ஸோ நம்ம என்றைக்காக இருந்தாலும் சாவுதான் போகிறோம் இன்றைக்கு இல்லை நாளாக சாவத்துக்கு தான் நம்ம போடணும் அறிலும் சாவு நூறிலும் சாவு சாவுக்கு பயப்படவே கூடாது நான் சாவுது சாவது ப சட்டை பையில் வச்சு இருக்கேன் ஸோ அந்த மாதிரி கொண்டு விட்டு அவனை கொண்டு விட்டு செத்துப்போம் எதிர்காலத்தை வருங்காலத்தை உன் பெண் இனத்துக்கு எடுத்துக்காட்டாய் சரித்திரமாய் போ என்னது எதிர்காலத்துக்கு வருங்காலத்துக்கு உன் பெண் இனத்துக்குன்னு ஒரு சரித்திரமாயிரு ஒரு ஜான்சி ராணியாக இரு ஒரு ஜான்சி ராணி ஆகிரு விரட்சி ஆயிரு ஒரு தமிழ் மகளாக இரு இல்லை ஒரு உலகத்து பெண்ணாயிரு ஆகிரு கண்மணி ஆயிரு என் பெண்மணி ஆயிரு கண்மணியே அந்த மாதிரி இரு ஓகேவா பெண்மணியே அந்த மாதிரி இரு கலகாதை கண்மணியே பதராதை கண்மணியே சிதறாதை கண்மணியே அடித்து மூஞ்சி கீஞ்சி எல்லாம் கிழி உ பாதுகாப்பிற்காக உன் பாதுகாப்பாக நீ எதை வேணும் வேண்டுமானாலும் பண்ணலாம் சொல்லுது சட்டம் சொல்லுது ஆமாம் தன் என்னுடைய பாதுகாப்புக்காக நான் கொண்டேன் ஏ சொல்லுதான் நியாயமான முறையில் தர்மமான முறையில் நீதியான முறையில் நேர்மையான முறையில் உன்னிடம் எந்த ஒரு குற்றமும் தப்பும் இல்லை என்ற பட்சத்தில் உனக்கு ஆபத்து வருகிறது என்றால் நீ அதே இடத்தில் அவளை தண்டித்து விட்டு நீம் செத்துப்போம் அதுதான் விஷயம் எதிர்காலத்து வருங்காலத்து உன் பெண் இனத்துக்கு எடுத்துக்காட்டாயிருக்கும் நீ ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் எதிர்காலத்து பெண்கள் அப்பா உன்னை பார்த்து போற்ற வேண்டும் உன்னை பார்த்துட்டு இன்னொரு கெட்ட சம்பவம் ஒரு திட்டு சம்பவம் ஒரு ஐயோக்கிய சம்பவம் ஒரு பாலியல் சம்பவமோ எந்த ஒரு சம்பவமோ நடக்கக்கூடாது இந்த சமுதாயத்தில் அப்படி என்றால் நீ துணிந்து வெளியே வர வேண்டும் உன்னையே நீ வந்து அறிய வேண்டும் உன் பலம் உன் சக்தி உன் வீரம் ஒரு வீர நடை உன் ஸ்டைல் உன் அழகு அதை வச்சு அவன் மூஞ்சி கிஞ்செலாம் கிழிக்கணும் நீ ரைட்டா ஓகே சரித்திரமாயிருட்டா சரித்திரமாக இரு ஓகேவா சரித்திரமாக இருப்பியா ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அவ்வளோதான் ஜஸ்ட் தேட் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு ஆமாம் ம் ஓகே ஒரு சரித்திரமாக இரு எடுத்துக்காட்டாக இரு உன்னையே நீ அறிவாய் உன்னையே நீ அறிவாய் உன்னையே நீ அறிவாய் உன்னை அறிந்து கொண்டால் நீ எவனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை நன்றி நான் நிறைய கோபமாக பேசியிருக்கேன் அதுக்கு நீ என்ன பண்ணாலும் பண்ணிக்க தேங்க்யூ